வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுன்னா ஜாயின் பட்டனுக்கு மெம்பர்ஷிப் ஆகிக்கங்க. Thank you. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு நாளாக அந்த பிரச்சனை பாத யாத்திரையே வேண்டாம் அப்படின்ட்டு மக்களோட மக்களாக இருந்து இராணுவம் சென்ட்ரல்லேருந்து தெரிவித்து அங்கே பூரா நாலு தென் மாவட்டங்களும் பார்த்துட்ருக்காங்க. அவங்க வேண்டிய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இராணுவ உதவியோட அண்ணாமலை அங்கே தான் இருக்கார், பேட்டியும் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்ககிட்டே கோவப்படுறாங்க. சொல்கிறாரு, மக்கள் கோவம் தான் போடுவாங்க, அவங்க கஷ்டத்துக்கும் கோவம் தான் போடுவாங்க. அதை கூடி பார்க்க திமுக காரன் வரல, எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர்னா. அந்த திருநெல்வேலி மேயரு சேலத்தில் உதயநிதி நடத்துகிற மாநாட்டுக்கு இருக்கும்போது நேருவே கேட்டாராம் மினிஸ்டர், இங்கே என்ன வேலை அங்கே மழை பெய்யுதுன்னு. இந்த லட்சத்தில் உதயநிதிக்கு ஒன்றுமே தெரியாது. அது மாரி செல்வராஜ் மாதிரி ஆளை கூப்பிட்டு போய் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தாட்டி என்ன என்ன தெரியும்? ஒரு சீனியர் போயிருக்கலாம். சீனியர் மாதிரி எல்லாம் வரிசை கட்டி உள்ளே போகிறதுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ கவர்னர் எடுத்து கையில் எடுத்து இதெல்லாம் பார்த்து அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி பண்ணிருக்கோம். இவங்களுக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. தங்கம் தென்னரசு வச்சு பேச வைக்கிறாரு. இந்த மாதிரி கேட்டுட்டாங்க, பண்ணிட்டுருக்கோம் அது மாதிரி. ஆனால் முதல்வரே ஸ்டாலின் சொன்னார், இந்த மந்திரியெல்லாம் இத்தனை பேர் போயிருக்காங்க பார்க்குறதுக்குன்னு அந்த பணி மீட்பு குழுவுக்கு. ஆனால் அதில் ஒரு ரெண்டு நாள் அனிதா ராதாகிருஷ்ணனை மாட்டி எங்கே இருக்கா தெரியாமல் இன்றைக்கி தான் அவரை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க மந்திரியை. கனிமொழி அப்படித்தான் மாட்டிக்கிட்டு அப்படி மீட்டிருக்காங்க. இவங்களை மீட்கிறதுக்கு ஒரு ஆள் போக வேண்டிய, இவங்களை மீட்கிறதா மக்களை மீட்கிறதா இந்த லட்சம் இருக்கு. இவர் டெல்லி போனார் இந்தி கூட்டணிக்கு. ஏன் நான் ஒரு வாரம் கழிச்சு போக வேண்டிய அண்ணாமலை கேட்டார். அந்த இந்தி கூட்டணி போனவர் அங்கே போய் சும்மா இல்லாமல் நிதிஷ்குமார் இந்தியில் தான் பேசுவார், இங்கே தான் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு. ஆனால் உங்கள் புள்ள நடக்கிறதுலாம் ஹிந்தி இருக்குது, ஏழை மக்கள் தான் ஹிந்தி இல்லை. ஏழை மக்கள் நீட்டில் வர்றான், நீட்டு வேண்டாம். இந்த பெம்மாத்து வேலை இங்கே தான் நடக்கும். அங்கே போய் நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசும்போது யாரையோ மொழிபெயர்க்க சொல்லி கேட்டிருக்கா அப்படியே டிஆர் பாலு. ஏன்னா இவங்களுக்கு தான் ஆசையாச்சே பிரதம மந்திரி ஆகணும். நீ ம மொழி பெயர்க்காதன்னு சத்தம் போட்டிருக்கார் டிஆர் பாலு. நான் இந்தியாவில் தான் பேசுவேன் முழுக்கன்னு. அங்கே போய் வேலையை கட்ட நடக்குமா? இந்த கும்மிடி பூண்டி தானே ஹிந்தி தெரியாது. ஆனால் ஸ்கூல் நடத்துகிறதுல ஹிந்தி, காசுக்கு ஹிந்தி, ஃப்ரீக்கு ஹிந்தி இல்லை. இந்த லட்சத்தில் அங்கே போய் வேலையை காட்டினான். இப்போ அங்கே ஒருத்தருக்கு இந்திய கூட்டணிலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு முரண்பாடு இருக்குது. அது முடிஞ்சு போன கூட்டணி. காங்கிரஸு வடக்கே கிடையாது, முடி அழிஞ்சு போச்சு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மம்தா வந்து மம்தா கெஜ்ரிவாலும் ராகுல் வேண்டான்றதுக்கு அந்த கர்நாடகா தலித் லீடர் மல்லிகார்ஜுன கார்கே ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அவர் அலறி அடித்து இருக்கிற தலைவர் பதவியும் போயிடணும், இல்லை இல்லை அதை அப்புறம் பார்த்துக்கலான்றார். மோடி ஈக்குவல் இல்லை, அவர் யாருமே ஈக்குவல் இல்லை. அவர் போய் என்னப்பா தென் மா தென் மாநிலங்களில் உள்ள ஒரு ஒருத்தரை தூக்கி தலைவராக போட்டிருக்கா, அவ்வளோதான். குடும்பம் சம்மந்தப்பட்டதை கேட்காம ஒன்றும் பண்ண முடியாது அவர். அவ்வளோதான். ஒருத்தரே ஒருத்தர் இருந்தார், நரசிம்மராவ் இருந்தார், ஆந்திராவிலேருந்து வந்து அஞ்சு வருஷம் ஆண்டுட்டு போனார். பாக்கியெல்லாம் குடும்பத்து இது தானே.
அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அவரை சொல்லிட்டு ராகுலுக்கு அது ஒரு அதிருப்தி. அப்புறம் எங்கே போய் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒன்று சேருமா? கேரளாவில் கம்யூனிஸ்ட்டை தான் மம்தா சேர்த்துப்பா, அப்படியா பிஜேபி தான் ஓட்டு விழும். இந்த மாதிரி இருக்குது. இப்போ அதில் ஏன் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள எஸ்சி ஓட்டெல்லாம் வாங்கலாமாக்கன்னு மம்தாக்கு ஒரு ஆசை. அதை உடனே சொல்லிட்டாங்க பிஜேபிக்கு. அதனால் அதை என்ன பண்ணுமோ பண்ணிடுவாங்க. எஸ்சி ஓட்டு மாறாது, எஸ்சி ஓபிசி ஓட்டெல்லாம் அதை என்ன பண்ணுமோ பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் முண்டி அடித்து அவங்களுக்கு என்ன வந்து மல்லிகார்ஜுனுக்கு வரணுங்கிறது இல்லை. அப்படி சொன்னால் நம்மக்கிட்ட லோக்கலில் எஸ்சி ஓட்டெல்லாம் கொஞ்சம் கிடைக்குமாக்கும் நப்பாசை கெஜ்ரிவாலுக்கோ மம்தாக்கோ அப்படிங்கிறாங்க. சரி, இவர் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து இன்றைக்கி போயிருக்கணும்ல, இன்றைக்கும் போல் நாளைக்கும் போல் ஒத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லி இப்போ அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுக்குறாரு ஸ்டாலின். இன்றைக்கி போயிருக்கணும், வந்தார், போனது தப்பு, இங்கே இல்லாமல். சரி போயிட்டு வந்தாச்சு இல்லை, இன்றைக்கி நாளைக்கும் போகல போகல. ஏன்னா நாளைக்கு பொன்முடியோட தீர்ப்பு வருது. அது சொல்கிறாங்க ஒரு அஞ்சு டு ஏழு வருஷம் கிடைக்கலான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து முடிஞ்சு போன கேஸை அவர், ஆனால் ஆனந்த் வெங்கடேஷ் இது சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அவர் அது தனி. இது முன்னாடி உள்ள கேஸெல்லாம் ஒரு மூணு கேஸு, ரெண்டாயிரத்தி ஆ தொண்ணூற்றி ஏழில் இருந்தது, இந்த ஆறு பதினொன்று இருந்தது, இந்த மணி லாண்டரிங் நாற்பத்தஞ்சு கோடி ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த மாதிரிலாம் வச்சுருக்காரு இல்லையா நிறையா. இந்த மாதிரி உள்ள சமாச்சாரங்கள் அந்த அண்ணாமலை கரெக்டாக சொன்னார், பின் பாயிண்ட் அதே மாதிரி வருது. அப்போ நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா எம்எல்ஏ போச்சுன்னா மந்திரி போயிடும். ஒருத்தர் மந்திரியாக டம்மியாக சிறையில் மந்திரி இல்லாமல் இப்படி தான் உட்காரணும். காலைக்கு தீர்ப்பு. இப்போ நாளைக்கும் போல இவர். அப்போ இந்த வரிசை கட்டி நேரு பேவாவேலு வரிசையாக ஒன்று ஒன்றா பாருங்கள். அனிதா ராதாகிருஷ்ணன் தண்ணியில் மாட்டினவர் இப்படி வரிசையாக இருக்குது. துரைமுருகன் அட்மிட் ஆகிருக்காரு, போய் போய் வர ஆஸ்பத்திரி பண்ணிடுவாங்க, பயம், கைது பண்ணிடுவாங்க. அப்போ அது முன்னாடியே யோசிக்கணும். சம்பாதிக்க ஆசை இருந்து இதுக்கு மாதிரி இல்லீகல் சம்பாதிக்கும் போது அதுக்கும் ரெடியாக இருக்கணும். இதுக்குமே அதுக்கு வயசு என்ன, இளம் வயசு, முதுமை என்ன, காசு மட்டும் வேணும், ஜெயிலுக்கு முதுமை வேண்டாமா? அப்போ கரெக்டாக இருக்கும். அதான். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ மோடிக்கு தெரியாதா அந்த இந்திய கூட்டணி தான் வந்து தான் என்னை பார்க்க வரா அப்படி ஸ்டாலின்னு அவீல் பண்ணுவான்னு கேட்டார்ல, அவங்க அரசியல் பண்ணத்தான் பண்ணுவாங்க, வேறு எந்த இல்லை. இவர் எதிர்கட்சியாக ஒன்றாயம், இவர் இவருக்கு எல்லோரும் இப்படி இப்போ இது பண்ணி போக முடியுமா? இவரும் ஒரு முதல்வர், அவ்வளோதான், மற்றவங்க மாதிரி. ஆச்சா, இது அங்கேயே மதிக்கலை, இந்தியாவில் தான் பேசுவேன்ட்டார் நிதிஷ்குமார். ஒருத்தர் ஒருத்தர் முரண் இருக்குது, ஒன்று ஒன்று சேர முடியாது. ரீஜனல் பார்ட்டிகள் காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு. நீ மல்லிகார்ஜுன் யாரை வச்சா என்ன, மோடி தான் வர்றது உறுதி. ஏற்கனவே கருத்து கணிப்பு வந்து இன்னும் வரும். அது நானூறு வர்றார், நானூற்றம்பது வர்றார், முந்நூற்றம்பது நானூற்றம்பது, அதுதான் பாயிண்ட். இப்போ இங்கேயே ஏறிடும் போல் தெரியுது பத்து சீட்டுக்கு மேலே பிஜேபிக்கு இப்போவே. ஏன்னா அவ்வளோ தூரம் மக்களை சந்திக்கிறாங்க, பாத யாத்திரை மக்களை சந்திக்கிறாங்க. அந்த ஓட்டு போடாதவெல்லாம் போடுவான், அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் ஒன்றும் இல்லை, இப்போ டிஎம்கேலேருந்து கேட்டர்ஸே மாறி வராங்களாம். இப்போ ஏடிஎம்கேல கூட பாருங்கள், பழைய எம்எல்ஏ வெங்கடாச்சலம் சேலத்துலேருந்து நேற்று ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அங்கங்கேருந்து ஏடிஎம்கேல ஃபுல் அந்த இந்துக்கா இந்துத்துவா பேஸ் வந்துடும் ஓட்டு.
இப்போ ஆல்ரெடி பதினஞ்சு பர்சன்ட் மோடிக்குன்னு இருக்கிறது தான். அதுக்கு மேலே என்ன வருது? மும்முனை போட்டி ப்ளஸ் நாலு சீமான் பிரிக்கிற அப்படி. அதனால் அது இருபது இந்த முப்பது பர்சன்ட்டுக்குள்ளே இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே மேலே கிராஸ் பண்ணியாச்சுனாலே, ஏன்னா பத்து பர்சன்ட் மேலே சீமான் பிரிச்சிடுற அப்படி நாலு மூணு போட்டி, அது மும்முனை போட்டி. அப்போ வந்து உங்களுக்கு சில சீட்டுக்கு கன்வெர்ட் கொடுப்பான் ஆகும். அது போதும். அதை வச்சு இருபத்தாறு பார்த்துப்பாங்க. அதான் இப்போ வந்து இங்கே செய்ய வேண்டிய ஆளை ஓட்டு வாங்கி செய்யணுமா இல்லையா? ஆளுங்கட்சியில் இருக்கிறது யார்? அதான் நம்மளை குறிப்பிட்றாரு. இப்போ முதல்வர் இருந்திருந்தால் யாராக இருக்கட்டும், முதல்வர்ன்ற அந்த பேனரில் நம்பர் வந்திருந்தால் அதிகாரிகள் வேலை செய்வாங்கல்ல ஸ்பீடாக. அப்போ இன்றைக்கி நாளைக்குன்னு வாய்தா வாங்குறாரு. ஸோ இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இது வரைக்கும் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே வந்த மந்திரிகள் மாட்டாங்க ஊழலில். முத முதல் கருணாநிதி மாட்டி சர்க்கரை கமிஷனில் தப்பிச்சிட்டா அப்படி, அதுலேருந்து அப்படியே போயிட்டுருக்கு இப்போது. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் கன்விக்ட் ஆகிருக்கு அப்படி டிஎம்கே ஓன் டிஎம்கே மந்திரி. இது வரைக்கும் தப்பிச்சிட்டே இருந்தாங்க. ஏடிஎம்கேயோடு ஜெயலலிதா மாட்டி அப்புறம் வெளியில் வந்து எல்லாம் ஆச்சு. ஃபஸ்ட்டு டைம் டிஎம்கேல. அது ஒன்றும் இது ஒரு டிஎம்கேல இப்போ செந்தில் பாலாஜி கூட ஏடிஎம்கேல அந்த இதுக்கு தானே வந்திருக்கு, போக்குவரத்துலேருந்துன்னு டிஎம்கே இப்போ மந்திரினா. அடுத்து நேரு எல்லாம் வரும்போது நேருனா டிஎம்கே ஏவாவேல்னு அங்கே தப்பு செஞ்சாரா இங்கேன்னு பார்க்கணும், ஏடிஎம்கே பண்ணாருன்னு. அப்போது ஏ நேருனா இங்கே இருந்த நபர் தான் டிஎம்கேல. அப்போது ஃபஸ்ட்டு புள்ளி இதுலேருந்து ஒரு கரும்புள்ளி சர்க்கிள் ஆரம்பிக்கும். பாருங்கள், இன்னொரு பதினஞ்சு நாளுக்குள்ளே பெரிய ஆட்டம் காணும். மேஜர் ஷிஃப்ட் இருக்குது அப்படியே, அது போக போக தெரியும். இப்போ இவங்க இந்த இந்த குழல் வந்து குழல் இது பண்ணாங்களே, வண்ணக்குழல், அது அது ரைட்டு கேட்க வேண்டியதான், பொறுப்பு சொல்லணும். அது வந்து இவங்க பார்லிமெண்ட்டில் உள்ள, ஏன்னா லாங் பார்லிமெண்ட் செஷனில் அது பில்லை பாஸ் பண்ணிட்டு இவங்க பொறுமையாக கேட்டிருக்கலாம். இவங்க பாதை ஏந்தி கொடி பிடிச்சிட்டு நூற்றி நாற்பத்தோரு பேர் வரலாறு காணாமல் சஸ்பெண்ட் ஆகியிருக்காங்க, இன்க்ளூடிங் டிஎம்கே பத்து பேருக்கு மேலே. அப்போது இப்படிலாம் பண்ணிவிட்டு பாதகம் பிடிச்ச டிஆர் பாலு மோடியை போய் தனியாக பார்த்து சமரசம் போயிடலான்னு, இதுக்கு வந்தீங்க என்ன ஏது அவருக்கு என்றெல்லாம் கேட்பார் மோடி. தமிழர் தர வேண்டியது தந்துடுவார், அதெல்லாம் தராமலாம் இருக்க மாட்டாங்க. இவர் கேட்டிருக்காரு. ஏன்னா அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு திமுக போய் சமரசம். ஏன்னா அவர் வந்து எல்லா ஊழலும் பண்ணி சம்பாதிச்சு பிஸ்னஸ் வச்சுருக்காரு ஆச்சுங்களா. ரெண்டு குடும்பம் மாதிரி டிஆர் பாலு சாதாரண நிலையில் வந்தவர் தான். அப்போது போய் சமரசத்துக்கு கேட்டிருக்காரு. அதெல்லாம் நடக்காது திமு பிஜேபியில். அங்கே வந்து நீங்கள் இது பண்ணீங்களே, பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து சமரசம் பேசுகிறீங்க, எல்லாம் மேல் லெவலில் போயாச்சு, அதாவது சட்டம் பார்த்துக்கணும், தலைக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த லட்சணத்தில் டிஆர் பாலு சைதாப்பேட்டையில் அண்ணாமலை மேலே போட்டிருக்காரு வேறு, உத்தம புத்திர மாதிரி. அதெல்லாம் வேறு ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதனால் பிப்ரவரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எம்பிஸ் ஒரு பத்து, இந்த மினிஸ்டர்ஸ் ஏழு எட்டு, எம்எல்ஏ இருந்தால் எல்லாமே வரும். அப் டு கமால முடியும் சொல்கிறாங்க. அது நடக்கத்தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது ஒன்றும் லாப்படி நடக்க போகுது. ஏன்னா பண்ணதுக்கு பலன். இது ஒன்றும் பெரிய உத்தம புத்திரர் இல்லையே, பண்ணதுக்காக நடக்க போகுதுங்கிறாங்க. பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெயின்.